ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விளாக் வந்து சண்டே காலை சாப்பாடுக்கு அப்புறமாட்டி எடுத்த விளாக் தான். தம்பி வந்து போன ஒரு வாரமாக வந்துட்டு என்னை ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிகிட்டே தான் இருந்தான். முடி நிறையா வந்துருச்சுமா, முடி நிறையா வளர்ந்துருச்சுமா, ஹேர் கட் பண்ணலாமான்னு டெய்லி கேட்டுகிட்டே இருப்பான். சரி நம்ம சண்டே போகலாம் அப்படின்னு இன்றைக்கி சண்டே அவங்க அப்பாவுக்கும் லீவு, சரி இன்றைக்கி முடி வெட்ட போகலாம் அப்படின்ட்டு காலையிலேயே வந்து காலை சாப்பாடெலாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து தம்பிக்கு வந்து ஹேர் கட் பண்ண தான் போனோம். ஹேர் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தோடனே தம்பி வந்து இம்மா என்னை வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். எதுக்கு அப்படின்னா எனக்கு எப்படி முடி வெட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம், என்னை வீடியோ எடுமா அப்படின்னா எல்லா சைடும் திரும்பி திரும்பி காமிச்சிட்டு இருந்தான். தம்பிக்கு ஹேர் கட் பண்ணது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தம்பியை குளிக்கெல்லாம் வச்சக்கப்புறமாட்டி மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு வந்து சாதமும் உப்பு கொண்ட குழம்பும் தான் ரெடி பண்ண போகிறேன். உப்பு கொண்டு வந்து போன வாரம் பொங்கலுக்கு வந்து புதன்கிழமை வந்து வெயிலில் மொட்டை மாடியில் வந்து காய வச்சுருந்தோம்ல, அது நல்லா காஞ்சிருச்சு. மழையே இல்லை, நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. 4 நாளாக சூப்பராக காஞ்சிருந்தது. அதனால் இன்றைக்கி வந்து உப்பு கொண்ட குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அந்த கேரில் உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு உருவி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நானும் தம்பியும் தான் உருவி போட்டுட்டு இருந்தோம். உப்பு கொண்டை ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சு. எங்கள் இது தனியாக, எங்கள் அம்மா இது தனியாக கவரில் போட்டு வச்சிட்டோம். எனக்கு வந்து 2 கிலோ எடுத்திருந்தேன். எங்கள் அம்மா வந்து 1 கிலோ தான் எடுத்து கொறுத்து போட்டிருந்தாங்க. அதனால் அவங்க இது தனியாக வச்சு எங்கள் அம்மாட்ட கொடுத்தாச்சு. எங்கள் இதுக்கு வந்து நாங்கள் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உப்பு கொண்ட குழம்புக்கு எந்த ஒரு மசாலாவுமே அரைக்காமல் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி ரொம்ப சிம்பிளாக தான் உப்பு கொண்ட குழம்பு செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமும் செஞ்சிடலாம். உப்பு கொண்ட குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? உப்பு கொண்ட குழம்பு செய்கிறதுனாலும் சரி, இல்லை உப்பு கொண்டை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்னாலும் சரி, ஒரு பேப்பரில் உப்பு கண்டத்தை வச்சுட்டு நல்லா அதை தட்டிக்கோங்க. தட்டுனதுக்கப்புறம் நீங்கள் சமையல் பண்ணால் அது நல்லா வெந்து வரும், நல்லா பொரிஞ்சு வரும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும்.
உப்புக்கண்ட குழம்பு செய்கிறதுக்கு நம்ம உப்புக்கண்டத்தை ஆல்ரெடி தட்டி வச்சுருந்தோம்ல, அதை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் காலம் சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ வந்து உப்பு காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி உப்புக்கண்டம் வந்து 4 நாள் வெயிலில் காஞ்சனால ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதுவுமே கொஞ்சம் சாஃப்டாயிரும். இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் காலம் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சக்கப்புறமாட்டி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன், ஒரு 4-5 பூண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து கடைசியாக தான் உப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னா உப்பு கண்டை வந்து நம்ம உப்பெல்லாம் நிறையா போட்டு தான் அரைச்சி அது மசாலாலாம் தடவி காய வச்சுருப்போம். அதனால் உப்பு வந்து நம்ம கடைசி சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லை வெங்காயம் வதங்கும் போது வந்து உப்பு போட போகிறீங்க அப்படின்னா லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி தக்காளி சேர்த்து நல்லா மூடி போட்டு தக்காளி நல்லா வேக விடுங்க. தக்காளி வெங்காயம் வெள்ளைப்பூடு மூணுமே நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி இதில் வந்து மசாலா ஐட்டம் சேர்க்கணும். நீங்கள் வந்து குழம்பு பொடி சேர்த்தாலும் சரி, குழம்பு பொடி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கான் வந்து மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, லைட்டாக வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. உப்புக்கொண்டம்லாம் எங்கள் உப்புக்கொண்டம் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் வத்தப்பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா போனக்கப்புறமாட்டி நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல உப்புக்கண்டம், அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பே இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தக்கப்புறமாட்டி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. குழம்பு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், நீங்கள் வீட்டில் செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உப்பு கண்ட குழம்பு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோதான் உப்பு கண்ட குழம்பு இருந்தாலும் எனக்கு வந்து எண்ணெயில் பொரிச்ச உப்பு கண்டம் சாப்பிட்றதா ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு தனியாக வந்து எண்ணெயில் தான் போட்டு பொரிச்சுக்கிட்டேன் உப்பு கண்டத்தை. உப்பு கண்டத்தை பொரிக்கும் போதுமே வந்து நான் நல்லா தட்டிக்கிட்டேன். தட்டி நல்லா எண்ணெய் சூடானக்கப்புறமாட்டி ஒரு 2-3 உப்பு கண்டமாக தான் போட்டு பொரிச்சேன். நான் வந்து தாளிப்பு கரண்டியில் தான் வந்து உப்பு கண்டத்தை வந்து பொரிக்கிறேன். நிறையா போட முடியாது, ஒரு 2-3 மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தேன். நல்லா மொறு மொறுன்னு வந்தக்கப்புறமாட்டி எடுத்துகிட்டு எல்லா உப்பு கண்டத்தையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துகிட்டு மதிய சாப்பாடு வந்து சாப்பிட வந்து உக்காந்தாச்சு.
சுட சுட சாப்பாடெல்லாம் அந்த சூடான எண்ணெயை ஊற்றி அந்த உப்புக்கண்டம் பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயை கொஞ்சம் நிறையா ஊற்றி உப்பு கண்டத்தை வச்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே சாப்பாடை எனக்கு 3 வேளை கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன் உப்பு கண்டம் இருக்கிற வரைக்கும். ஆனால் அதே இது உப்பு கண்டம் காலியாக போனதுக்கப்புறமாட்டி 3 வேளை சோறு கொடுத்தா உள்ளே இறங்காது. இந்த உப்பு கண்டம் இருக்கிறதுக்கு சோறு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து எண்ணெய் தான் நிறையா ஊற்றி உப்பு கண்டம் வச்சு தான் ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் காணும் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் என்ன மாதிரி தான், அவங்க ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்டாங்க. தம்பி வந்து எனக்கு எண்ணெய் வேண்டாம்னு சொல்லிட்டு அவனுக்கு குழம்பு மட்டும் ஊற்றி அவனுக்கு ஊட்டிகிட்டே 3 பேருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆதகுட்டி ஸ்கூல்லேருந்து கலரிங் பண்ண சொல்லுவாங்க ஒவ்வொரு வாரமும். இந்த வாரம் வந்து ஷிப்புக்கு வந்து கலர் பண்ண சொன்னாங்க. எப்பயுமே கலர் பண்ணணும் அப்படின்னா சாட்டர்டே கொஞ்சம் சண்டே கொஞ்சம் நான் கலர் பண்ண வைப்பேன். இந்த வாரம் வந்து சாட்டர்டே வந்து நாங்கள் வெளியில் போயிட்டோம். மதியத்துக்கு மேலே தான் வீட்டுக்கே வந்தோம். வரவும் எங்கள் அம்மா கூட எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு நைட்டு தான் வந்தான். நைட் சாப்பிட்டு தூங்கிட்டான். அதனால் இன்றைக்கி தான் வந்து எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமாட்டி என் பக்கத்தில் உட்காந்து கலர் பண்ணால் எல்லாமே நல்லா கலர் பண்ணி முடிச்சிட்டான். கையெல்லாம் பிடிக்க மாட்டோம், அவனாகவே கலர் பண்ணிடுவான். தம்பி வந்து ஃபுல்லாக கலர் பண்ணி முடிச்சிட்டான். எப்படி கலர் பண்ணியிருக்கான், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.